Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
இஸ்ரேலால் திணிக்கப்பட்ட 12 நாள் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான் அறிவித்துள்ளார். ஈரானின் வீரமிக்க எதிர்ப்புக்கு பிறகு போரை முடிவுக்கு கொண்டு வந்து வரலாற்றை உருவாக்கியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரக அதிபர் முகமது பின் சையத்துடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஈரான் அதிபர் விளக்கம் அளித்தார். அப்போது தற்காத்துக் கொள்ள ராணுவ மோதலில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டதாகவும் இதுபோன்ற கட்டாயம் வராது என்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே போர் நிறுத்தம் வரவேற்கத்தக்கது என்றும் அதேவேளையில் இந்த போர் நிறுத்தம் நீடிக்குமா என தெரியவில்லை என்றும் ரஷ்யா சந்தேகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் குறித்து அறிவித்த பிறகும் இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இந்த போர் முடிவுக்கு வருவது சாத்தியமானது இல்லை என்றும் எந்தவொரு முடிவையும் தற்போது உறுதிப்படுத்த முடியாது என்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார்.
Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.